டீ கடையா உன் பொண்டாட்டி சூப்பரு.
என்ன உங்க வாயை வச்சு சும்மா இருக்க மாட்டீங்களா?
உண்மை தானே சொல்றேன்.
யோ, என்னைய சொல்ற?
உன் பொண்டாட்டி சூப்பரு.
உனக்கு என்ன கொழுப்பு இருந்தா என் பொண்டாட்டி சூப்பர்னு என்கிட்டயே வந்து சொல்லுவ.
உன் பொண்டாட்டிய பத்தி ஊரே சொல்லுது, நான் மட்டுமா சொல்றேன்? சத்தியமாயா உன் பொண்டாட்டி சூப்பரு சூப்பரு சூப்பரு.
என்ன எல்லாரும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க? எல்லாரும் சேர்ந்து
ஸ்டாப்
ஸ்டாப் ப்ளீஸ். ஏன் எல்லாரும் போட்டு இவனை அடிக்கிறீங்க?
சொல்ல சொல்ல கேட்காம டீ கடைக்காரன் பொண்டாட்டியே சூப்பர் சூப்பர் சொல்லிட்டு இருக்காரு மாம்ஸ்.
ஏண்டா டீ கடைக்காரன் பொண்டாட்டியே சூப்பருங்கிறே?
அண்ணா அண்ணா, அவன் என்ன தப்பு செஞ்சா எதுக்காக அடிக்கிறீங்கப்பா?
இன்னொருத்த பொண்டாட்டி சூப்பர்னு சொன்னா அடிக்க மாட்டாங்களா?
அவன் முன்னாடியே சூப்பர்னு சொன்னா எல்லாரும் போட்டு அடிச்சிடறதா?
என்ன
இப்ப ஏன் முன்னாடியே சூப்பர்னு அவன் சொல்லட்டும்.
சொல்ற சொல்ற
அண்ணா
சும்மா சொல்லுப்பா.
உங்க பொண்டாட்டி சூப்பருங்க, உங்க பொண்டாட்டி சூப்பருங்க, உங்க பொண்டாட்டி சூப்பரா சூப்பருங்க. என்ன சிரிக்கிறாரே?
அவர் பொண்டாட்டி அவர்கிட்ட இல்ல, ஃப்ரெண்டு கூட்டிட்டு போயிட்டாரு.
ஏன் ஃப்ரெண்ட்ஸ்னா?
பக்கத்து வீட்டுக்கார.
என்ன தம்பி இதெல்லாம் போய்?
என்ன கம்பி இதெல்லாம் தான் தள்ளிட்டு போயிடுங்க. அப்புறம் கம்பி கும்பி பேடி. ஏண்டா டேய் உன்ன
அண்ணா இருங்கண்ணே, நான் என்ன சொன்னேன்னா இவர் கடை போண்டா டீ நல்லா இருக்குன்னு சொன்னேன்.
அடடடடட பிரிச்சு சொல்ல வேண்டியதை சேர்த்து சொல்லிட்டாங்க.
அறிவு கெட்டவன்.
ஆமா, இவர் அறிவு டிப்போ. பொண்டாட்டி அடுத்தவன் தள்ளிட்டு போயிட்டா நீ எல்லாம் பேசுறியேடா. டேய் இது என்ன இது?
காஃபி.
இங்க வந்தா என்ன கேக்குற?
காஃபி.
நீ ஏன் டீ கேட்ட? இனிமே இங்க வந்தேன்னா காஃபி. எங்க சொல்லு?
காஃபி.
போண்டாவ வடைய வடைய வடைன்னு தான் கேட்கணும்.
போண்டா வடைய வடன்னு சொல்றேன்.
அடுத்தவன் தொடை கேட்டா உன் தொடை பிஞ்சு போயிரு. போடா போ, ஓடி போயிடு. All peoples go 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 போயிருங்க. டேய் மாப்ள, நீ அந்த பாட்டை போட்டு பொண்ணை கிண்டல் பண்ணது, அந்த பொண்ணு வந்து டீ கடைக்காரனை அடிச்சது, இதையெல்லாம் நான் நோட் பண்ணிட்டு தான் இருந்தேன். இந்தா இத கொண்டு போய் போடு.
இதுல என்ன இருக்கு?
பாம் இருக்கு. டேய் கேசட்ல பாம் இருக்குமா? பாட்டு இருக்கு, போடு போடு.
அதானே பார்த்தேன்.
டேய் பைசன் இங்க வா. நீ எல்லாம் காப்பி கடைக்கு வந்தீங்கன்னா கடைக்கு பின்னால் நின்னு தான் காப்பி வாங்கி கொடுக்கணும். கடையவே மறைச்சிட்டு நிக்கிறியா? போ போயிருமே ஏறுமே. கேட்டியல்ல அட்வைசிங் சாங். ஐடியா வேணும்னா என்கிட்ட கேடு. இந்த அட்ரஸ் இல்லாத பசங்க கிட்ட எல்லாம் கேட்காத. கமான் ஃபாலோமா.
எப்ப அருணா அண்ணன் ஏதோ சொல்லணும்னு சொன்னீங்க, சொல்லுப்பா.
எங்க நான் சொல்றதை கேக்குறாரு? இவர்கிட்ட எப்படி சொல்லி புரிய வைக்கிறேன்னு எனக்கு தெரியல.
குடுகுடுன்னு ஓடி போய் அந்த ஓட்டு மேல ஏறி சொல்லு.
நான் சீரியஸா சொல்றேன் மேம்.
நான் சீரியஸ்க்கு வர தயாரா இல்லப்பா.
அண்ணே, எனக்கு தெரியுதானே?
இவர் தெரியல?
தெரியலையே.
உனக்கும் தெரியலையா? அட என்னங்கப்பா, இவர்தான் பாகிஸ்தான் அதிபர் முஷரப். ஏய் நான்சென்ஸ், அறுக்கு போற ஆடு மாதிரி மாலை போட்டுட்டு நிக்கிறியே, நீ யாருன்னு சொல்றா?
அண்ணே, உங்க அப்பா எங்க அப்பாவுக்கு அந்த காலத்துல அஞ்சு லட்சம் ரூபாய் பிச்சை காசு போட்டாருண்ணே. அதை வச்சு நான் கோடீஸ்வரன் ஆயிட்டோண்ணே.
பாத்தியா, பிச்சை வாங்கினவன் கோடீஸ்வரன் ஆகிட்டா, பிச்சை போட்டவன் பிச்சாண்டி ஆகிட்டான். அத நைஸா குத்தி காட்டுறான் பாத்தியா?
அண்ணா, அப்படியெல்லாம் சொல்லாதீங்கண்ணே.
சரி, அப்படியெல்லாம் இனிமே சொல்ல மாட்டேன்.
உங்களை பாக்குறதுக்கு எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படி இருக்கு?
ரொம்ப கேவலமா இருக்கு.
ரொம்ப வாடுறானே, நான் என்னப்பா பண்றது? என்னைக்கு எங்க அப்பா இந்த நான்சென்ஸ கையில புடிச்சு கொடுத்தானோ அன்னைக்கு இருந்து பீட உராசிட்டே இருக்குது பாரு.
அண்ணா, அவரை சொல்லி என்னென்ன குத்தம்? உங்களுக்கு நேரம் சரியில்லை.
நீ அவனுக்கு சப்போர்ட் பண்றியா? ஓ நேரம் சரியில்லடா.
அண்ணே, எனக்கு இருக்கிற தோட்டம், துறவு, ஆஸ்தி, அந்தஸ்து எல்லாத்தையும் சரி பாதி உங்களுக்கு எழுதி வைக்கிறேண்ணே.
உங்க அப்பா எப்படி இருந்தாரோ அதே மாதிரி உங்களை நான் பார்க்கணும்னு ரொம்ப விருப்பப்படுறேனே.
ஏய் கிண்டா,
அண்ணே அண்ணே என்னாச்சு?
ஒரு சின்ன பிளாஸ் என்ன முக்குற? டீமர் கூட சந்தோஷமா இருக்க கூடாதா? உரம் கொடுத்தலையா?
அண்ணே, எங்களுக்கு இன்னைக்கு தான் கல்யாணம் ஆயிருக்கு. நாங்க நூறு ஆண்டு வாழணும்னு வாழ்த்துங்கண்ணே.
நூறாண்டா?
சரி தொண்ணூத்தொன்பது சொல்லுங்க.
ஏண்டா அவன் என்ன பில்டிங் லீஸுக்கு எடுத்திருக்கான்? சரி விழுங்க, நூறாண்டு வாழுங்க.
அண்ணே வாங்க, நீங்களும் முன்னாடி வாங்க.
டேய் அவனு கூப்பிடுற?
அவரும் வயசுல மூத்தவரா தான்.
டேய் வேணாண்டா.
இல்லண்ணே பரவாயில்லண்ணே, பரவாயில்லண்ணே.
டேய் அவரை பத்தி உனக்கு தெரியாதுடா. டேய் வீண் பழிக்கு ஆளாகாத.
அட போங்க, அவ்வளவு ஒண்ணு இல்ல, போங்க.
அல்லங்க. ஆ எதிரிங்க எதிரிங்க. இந்தாம்மா என் மொய் பணம் ஒரு ரூபா.
எவ்வளவு
உன் பூம் போட்டு நிலைச்சு நிக்கணுமா?
இந்த ஒத்த ரூபாய்க்கு அவனுக்கு பூவும் போட்டு நினைக்குமா? சரி மரியாதை கொடுத்து போது எழுந்திரு. சொன்னா கேளுப்பா, எழுந்திரு, எழுந்திருப்பா, எழுந்திரு. இந்தப்பா இந்தம்மா உன் புருஷனை எழுப்பி விடு.
மாமா, மாமா எழுந்துருங்க மாமா. மாமா, ஐயோ மாமா, என்னை விட்டு போயிட்டீங்களே மாமா.
என்னது போயிட்டானா?
ஐயோ ஐயோ மாமா, ஐயோ.
ஆசீர்வாதம் வாங்கினவன் டாப்ல போயிட்டான், ஆசீர்வாதம் கொடுத்தவன் சைட்ல போயிட்டான், நம்ம ரெண்டு பேரும் ஒயிட்ல போயிடலாம் வா. மாப்பிள, உன் கதையை சொல்ல இப்படி துடிக்கிறியே, இந்த ஒலமூடி தலையை யாரு யாருன்னு கேப்பியே, இவன் கதையை சொல்றேன் கேளு. இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால எங்க அப்பா எப்படி வாழ்ந்தான் தெரியுமா? அமைதி அமைதி. கணக்கு பிள்ளை, மக்களுக்கெல்லாம் என்ன குறைன்னு கேட்டு சொல்லு.
ஐயா இங்க வாய்யா.
கணக்கு பிள்ளை, இவனுக்கு என்ன குறை?
இவனுக்கு ரெண்டு பொண்டாட்டியாம் ஐயா.
ஆஹா, இவனல்ல ஒரு சரியான ஆண்மகன்.
ரெண்டு பொண்டாட்டிய வச்சு சமாளிக்க முடியலையா ஐயா.
ஒரு பொண்டாட்டிய நீ எடுத்துக்க, பின்ன நான் எடுத்துக்க முடியுமா? அதுக்கு என்ன தேவை?
பணம் தேவையா ஐயா?
கேஷியர். ரெண்டு பொண்டாட்டி என்ன, நாலு பொண்டாட்டியோட வாழ. Take it.
Maharaja நீங்க நல்லா இருக்கணும் ஐயா.
கிட்ட வராதடா, யானை மிதிச்சிரு. என்னது குழந்தையின் அழுகுரல் சத்தம்? என்ன ஆச்சரியம்! என்னுடைய ஆட்சியில் குப்பை தொட்டியில் குழந்தையா? என் குலத்திற்கே கேவலம். கணக்கு பிள்ளை, கணக்கு பிள்ளை. டே டப்பா தலையா, அது என்னன்னு போய் பாடுறா. இரு நானும் வர்றேன். டே டப்பா, என்னடா குனிஞ்சு குனிஞ்சு பாக்குற? உள்ள உனக்கு செத்துக்கிட்டு போயிடாத, போடா. தென்பாண்டி சீமையிலே தேரோடும் வீதியிலே மான் போல வந்தவனே, யார் குழந்தை நீ, யார் குழந்தை, யார் குழந்தை நீ, யார் குழந்தை? என்ன சத்தம்?
யானை செத்து போச்சுங்கய்யா.
என்னது யானை செத்து போச்சா? இத தொட்ட உடனே யானையே செத்து போச்சு. சகனமே சரியில்லடா.
இவ்வளவு பெரிய யானையே செத்து போச்சு.
ஐயா, நம்ம அரண்மனை இடிஞ்சு விழுந்துருச்சியா?
அரண்மனை இடிச்சு போச்சா? மாட மாளிகை கூட கோபுரம் எல்லாம் போச்சு. என் சொத்தெல்லாம் போயிடும் போல் இருக்கு.
அப்படி சொல்லாதீங்க ஐயா.
யார் நீ?
நான் கிருஷ்ணவம்சத்து ஜோசியர் ஐயா.
இந்த குழந்தைய பத்தி என்னையா தெரியும் உனக்கு?
அதோட ஜாதகமே தெரியும் ஐயா.
சொல்லியா?
குழந்தை பிறந்த உடனே சொத்தெல்லாம் அழிஞ்சு போயிரும் ஐயா.
ஆ,
ஆனா இந்த குழந்தை வளர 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 இப்ப உங்களுக்கு இருக்கிற சொத்தை விட பதினஞ்சு மடங்கு பெருகும் ஐயா. ஆனா இது அருமை தெரியாம இத பெத்தவங்க குப்பை தொட்டியில போட்டு போயிட்டாங்க.
அது கிடக்குறியா குப்பை, அதுகளை விடு. இந்த குழந்தை வளர வளர இப்ப இருக்கிற சொத்தை விட எனக்கு பதினஞ்சு மடங்கு சொத்து உயருமா?
ஆமா.
யோ, என் குலதெய்வத்து மேல ஆணையா இத நான் வளர்க்கிறேன்யா. டேய்,
அப்பா,
நீ கிளிண்டன், இவன் உன் தம்பி நெல்சன் மண்டேலா. எந்த நேரத்திலையும் இவனை நீ கைவிட்ட கூடாது. என்ன கஷ்டம் வந்தாலும் இவன் கூடத்தான் நீ இருக்கணும். புடிய கைய. அப்படி வாழ்ந்த குடும்பம்.
அப்போ உங்க சொத்து சுகம்லாம்
இவனை கையில புடிச்சு கொடுத்தாருல்ல, அன்னைக்கே எல்லாம் போயிடுச்சு.
உங்க அப்பா?
யானை போச்சுல்ல, அதோடவே அவரும் போயிட்டாரு.
சரி, இப்ப என் கதையை கொஞ்சம் கேக்குறீங்களா?
இங்க பாரு, உன் கதையை நான் வீட்டுல தான் கேட்பேன். வா போலாம். Hello uncle, hi uncle, hi uncle, hi.
Hi. அடாடாடாடா, ரொம்ப நாளைக்கு அப்புறமா உங்களை பார்க்கறது ரொம்ப சந்தோஷம். வர்றத வரீங்க, வலது காலை எடுத்து வச்சு வாங்க.
ஏன் எனக்கு என்ன இடது காலில் கொப்பளமா? ஏமாமா இன்னும் நீங்க இந்த பழைய சென்டிமெண்ட் டைலாக் எல்லாம் விடவே மாட்டீங்களா? அது என்ன வலது கால் எடுத்து வச்சுவாங்க இடது கால் எடுத்து வச்சுவாங்கிறது? ரெண்டு காலம் இல்லாத எப்படி நகர்ந்துகிட்டே வருவானா?
சரியான தமாஷு மாப்பிள்ள நீங்க.
கிட்ட வராதுங்க, குதிரை கடிச்சு வச்சிரும்.
வாங்க மாப்பிள்ள. அப்புறமா பிரயாணம் எல்லாம் சௌகரியமா இருந்ததா?
ஆ, பிரயாணமெல்லாம் சௌகரியமா தான் இருந்தது. ஆனா உட்கார இடத்துல தான் கொஞ்சம் வலி.
கொஞ்சம் தள்ளி உட்கார வேண்டியதானே?
எப்படி குதிரையை தள்ளி விட்டுட்டு சைட்லயா?
தாத்தா, இன்னைக்கு ஒரு மூணு லட்ச ரூபா பணம் கேட்டேன், என்னாச்சு?
சரியான லொள்ளு. என்னப்பா நீ எப்ப பாரு மூணு லட்சம் அஞ்சு லட்சம்னா என் நிலைமை என்ன ஆகுறது?
அப்புறம் என்ன மாமா நிலைமை கோமா தான்.
ஆமா, யார் இந்த குதிரைக்காரரு?
ஏய், குதிரைக்காரன்லாம் சொல்லாத.
மதுரைக்காரன்னு சொல்ல சொல்லுங்க.
என் சொந்தக்கார மாப்பிள்ள உங்களை எல்லாம் அடக்கியால ஒரு வீரன் வருவான்னு சொன்னேனே, அந்த மதுரை வீரன் இவன் தான்.
ஓ ஆயம்
என்ன குதிரையிலே வந்த மாதிரி இருக்கு?
எஸ். உங்க வீட்டுக்கு வரதுன்னா ஆட்டோவுக்கு நூறு ரூபாய் கேட்கறான், டாக்ஸிக்கு இருநூறு ரூபாய் கேட்கறான். பீச்சில் ஒரு ரவுண்ட் அடிச்சா குதிரைக்கு பத்து ரூபா தான். பத்து ரூபாயை கொடுத்துட்டு குதிரையை தள்ளிட்டு வந்துட்டேன். எப்படி நம்ம டேலண்ட்?
அடாடாடா, என்ன டேலண்ட், என்ன டேலண்ட். இந்த டேலண்டையும் சிக்கனத்தையும் உங்க மாப்பிள்ளை கத்து கொடுங்க.
யா, நான் கத்து கொடுக்குறேன்.
அதெல்லாம் கத்து கொடுக்க எங்க எம்பி மாமா இருக்காரு.
What to M P?
அது மாப்பிள்ள உங்களுக்கு வேண்டியவங்கன்னு யாரோ ரெண்டு பேர் வந்திருக்கிறாங்க. அவங்க ஏதோ எம்பி சீட்டுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்களா?
No no no, இந்த எம்பி எம்எல்ஏ கிட்ட எல்லாம் நான் டச் வச்சுக்கிறதே கிடையாது.
அப்ப மினிஸ்டர்ஸ்?
நோ, ஐ பிரைம் ஜனா.
ஓ, அந்த லெவல்லையா?
அப்புறம் அந்த எம்பியை நான் பார்த்தாகணுமே.
வாங்க பார்க்கலாம். இவனுங்க தான் மாப்பிள்ள.
அட இந்த நான்சென்ஸுகளா மாமா, இந்த ராஸ்கல்களையா எம்பின்னு சொன்னீங்க?
ஆ
இதுக்கெல்லாம் கோயில் வாசல்ல பிபி ஊதுறதுங்களாச்சே. ஏண்டா என்னை விட்டே போயிட்டீங்கன்னு நினைச்சேன். என்ன ஏமாத்துனதும் இல்லாம எங்க மாமனை ஏமாத்தி வீட்டுக்குள்ள நுழைஞ்சிட்டீங்களா?
மாப்பிள, என்னை ஏமாத்துனது மட்டும் இல்ல, என் பேரையும் என் பேரனுடைய பேரையும் கெடுத்து வச்சிருக்காங்க மாப்பிள.
உங்க பேரனை மட்டும் இல்ல, எத்தனை பேரனை வேணாலும் இவங்க கெடுப்பாருங்க. Don't worry மாமா, நான் வந்துட்டேன்ல, கவனிச்சுக்கிறேன்.
அடடடடா, உங்க இம்சை பொறுக்க முடியாத மெட்ராஸ்க்கு வந்தோம், இங்கேயும் வந்துட்டீங்களா?
டேய், நீங்க எங்க போனீங்கன்னாலும் கரெக்டா நான் அங்க என்டர் ஆவேன். ஏண்டா டேய், உங்களுக்கு ஊத்தி கொடுக்கறதுக்கு பிகர் வேறயா?
ஏ தண்ணிய ஊத்தடி.
தண்ணி என்னடி, உனக்கு நான் பாலே ஊத்துறேன், வா போ போய் குடி.
எங்க?
பேரனை கூட அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் போல் இருக்கு. அவங்க தாத்தருக்கான செம்பரி அடுத்தலைய அவன் சுத்த பேட் பலாவா இருப்பான் போல் இருக்க. நம்ம போட்ட திட்டப்படி அவன் என்னைக்கு அசந்து தூங்குறானோ அன்னைக்கு அவனை தாளிச்ச தக்காளி பழமாக்கி கையில வச்சு கசக்கோ கசக்குன்னு கசக்கிட்டு ஒரு லம்ப் அமௌண்டா செட் பண்ணிட்டு நம்ம எஸ்கேப் ஆயிட வேண்டியதான்.
என்ன அருண் தீவிரமா சிந்திக்கிற?
ஒண்ணு இல்ல, நம்மள திருத்துறதுக்கு ஒரு மான் வந்திருக்காரு. அந்த சரியா லொல்லு பாட்டியா இருப்பாரு போல இருக்கு.
உங்க வீட்டுல உள்ளு எங்க வீட்டுல உள்ள உடம்பெல்லாம் லொள்ளுப்பா.
முக்காலா முக்கா புல்லா லா ஓ லோ லோ. என்ன கதவு தட்டுற சத்தம் கேக்குது? பாப்பா போடலையா? ஒருவேளை செம்பரியாடு கம்மியா? வெயிட் வெயிட்யா வெயிட்.
தள்ளுங்க தள்ள தள்ள.
பாத்திப்பா, நான் சொல்லல.
மாம்,
மாப்பிள, இது எல்லாம் நம்பாத மாப்பிள. இவங்க முன்கூட்டியே ஏற்பாடு பண்ணிட்டு என் மேல பழிய போடுறானுங்க.
இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறமா எப்படி நம்பாம இருக்க முடியும்?
என்ன நம்பல இல்ல, எனக்கு எவ்வளவு வெயிட் இருக்குங்கிறத உனக்கு காட்டேன். கொஞ்சம் வெயிட்டியா. ஹலோ, யார் சதாவா?
என்னது சதாவா?
ஏ சதா முசேனத்தாட சாட்டை கூப்பிடுறேன். ஹலோ சதா, என்னது சோல்ஜர்? நான் சொன்னதை நீங்க ஃபாலோ பண்ணலையா? அதை ஃபாலோ பண்ணினா ஜெயிச்சிருப்பீங்களே. ஆ அப்படியே பண்ணுங்க. கொஞ்சம் இருங்க, மாப்பிள உங்ககிட்ட பேசணும் ஆசைப்படுறாரு. மாப்பிள சதா முசேன் உங்ககிட்ட பேசணுங்கிறாரு, பேசுங்க பேசுங்க. இந்தாங்க இந்தாங்க. டிவி ரிமோட்டா? அட தெரியுமாப்பா, இதெல்லாம் நமக்குள்ள சகஜமாப்பா. உனக்கு தெரியுமாப்ல, இவர்களை ஏமாத்துறதுக்காக சும்மா ஒரு உஷார கடி பண்ணேன்.
ஏமாம், நீங்க டுபாக்கர் முன்னாடியே சொல்லிருக்கலாம்ல.
மாப்பிள, உண்மையை சொன்ன நீ வருத்தப்பட மாட்டியே. லைஃப்ல எனக்கு சில்லற கொஞ்சம் தட்டுப்பாடு, அத உங்க தாத்தங்கிட்ட இருந்து சுருட்டிட்டு போலான்னு வந்தேன். செம்பரியாட்டு தலையும் பெரிய உஷார் பார்த்து என்ன சுருட்டி உருட்டி விட்டுருவான் போல் இருக்கு. இப்ப நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம்ல, இனி ஓம் ப்ராப்பர்ட்டி ஏன் ப்ராப்பர்ட்டி, ஓம் பணம் ஏன் பணம்.
என்ஜாய்.
காதலை பத்தி என்ன மாதிரி யூத்திட்ட கேளுப்பா. போஸ்ட் மட்டும் ஏன் கேக்குற? அவருக்கு என்ன தெரியும்? தபால் கொடுக்க தெரியும், ஸ்டாம்ப் போட தெரியும், வேற என்ன தெரியும்? ஒண்ணுமே தெரியாது. இந்தப்பா, இந்த கேசட்ல பூங்குடிய பத்தி நிறைய பாட்டு பதிஞ்சு வச்சிருக்கேன். இத போட்டின்னு வச்சுக்க அசத்திடலாம்.
நிச்சயமா இன்னைக்கு வரட்டும் பாருங்க, அசத்திடுறேன்.
வர்ற நேரமாச்சு வா.
ஏப்பா ரெண்டு ஸ்பெஷல் டீ ஒரு ஆஃப் டீ போடு.
இந்தா இந்த கேசட்டை டேபிள போடு. பூங்குடி இந்த பாட்டை ஒன்னொன்னா கேட்க போகுது. அப்படி அசந்து உன் மடியில விழ போகுது பாரு. எப்படி வந்தாரையா?
பூடி பூடி.
பூங்கொடிதான் பூத்ததம்மா, பொன் வண்டுதான் பார்த்ததம்மா, பாட்டெடுக்க தாமதிக்க வாடை காற்று பூப்பறித்து
ஏய் பூங்குடி, தினமும் இந்த டீ கடைக்காரனுக்கு இந்த பாட்டை போடுறதே வேலையா போச்சு. இவனை சும்மா விடக்கூடாது. இப்ப பாரு,
போனதம்மா.
மரியாதையா சொல்லு, நான் வரும்போதெல்லாம் இந்த பாட்டை போடுறது யாரு?
பூத்ததம்மா, பொன் வண்டுதான் பார்த்ததம்மா.
கேக்குறல்ல?
இந்த தடவை மன்னிச்சிடுங்கம்மா, இனிமே இது மாதிரி நடக்காது.
நடந்தா கொன்னுடுவேன்.
ஐயோ,
உங்கள்கிட்ட ஐடியா கேட்டேன் பாருங்க. என்ன
சீக்கிரையா.
ஏ மாப்ள, லெட்டர் ரெடியா?
ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க.
யாரா அவன்? ஏண்டா ரெண்டு பக்கம் தண்ணி ஓடுது, நடுவு பாறை மேல உட்கார்ந்துருக்க, இன்னுமா லவ் வரல? என்னடா உங்க லவ்? அந்த காலத்துல எல்லாம் லவ் லெட்டரை மன்னர்கள் ராஜாக்கள் புறா மூலமா அனுப்பிட்டு இருந்தாங்க. இப்ப சிட்டி லவ் எல்லாம் எஸ்டிடி இன்டர்நெட் பேஜர் மூலமா போயிட்டு இருக்குது. நம்ம ஊர்ல நம்ம ஐடியா படி லெட்டர் மூலமா போயிட்டு இருக்குது.
ஓ, லெட்டர் கொடுக்க போறீங்களா?
எஸ்.
வேணாம் மாதிரி தான்.
ஐயோ, கர்நாக்கு புடிச்சவனே, நீ சொன்ன விளங்காதேடா.
அதுக்கு இல்ல, அந்த மூக்குத்தி ஒரு மாதிரி புரிஞ்சுக்கிட்டீங்களா?
அது ஒண்ணும் புரிஞ்சுக்க வேண்டியது இல்ல. என்னைக்கு ஒன்னு எச்சி தொட்டியில இருந்து எங்க அப்பா தூக்குனானோ அன்னைக்கு இருந்து இன்னைக்கு வரைக்கும் அருணாக்கயிறு ஒண்ணுதான் மிச்சம். லெட்டர் கொடுத்து பொழைக்கிற அது கூட உனக்கு பிடிக்கலையா?
ஆ சரி சரி, உங்க மாப்பிள்ளை எந்திரிச்சிட்டாரு, லெட்டர் வாங்கி வச்சுட்டு போங்க.
ஏய், வாழ்த்தி அனுப்புடா.
எப்படியோ போங்க.
அட பாவி, போங்கன்னு சொல்றிய, வாங்கன்னு சொல்ற. ஐயோ, டேய் அங்க பாருடா, என் மாப்பிள வழி கொடுத்தாண்டா. சகனு சரியில்லை, நான் நாளைக்கு போய்க்கிறேன்.
என்னைக்கு போனா நடக்கிறதா நடக்கும்.
டேய்
அப்பா முட்டி எல்லாம் கழண்டுருச்சு. அப்பா மாம்ஸ், லெட்டர் ரெடி. மாம்ஸ், வாழ்க்கையில எதனாலும் உருப்படியா செய்யுங்க. என் லைஃபே இதுல தான் அடங்கியிருக்கு. இந்தாங்க.
மாப்பிள, என் லைஃப் இந்த லெட்டர்ல தான்டா இருக்கு.
ராஜா இருக்கு, ராணி காணோம்.
ஒளிமயமான எதிர்காலம் அந்த ஊஞ்சலில் தெரிகிறது. The catch.
ஏய் தவால வாலை, என்ன கடுதாசி நாய்க்கு பிஸ்கட் போற மாதிரி வீசிட்டு போற?
ஐயா
மரியாதையா கையில கொடுக்கணும்.
ஐயா, சில வீட்டுல நாய் தாயா லெட்டரை கவிட்டு போகுது. இந்த வீட்டுல மனுஷாடு இருந்தது நான் பாக்கலீங்க ஐயா.
ஏலே, என் பேரை சொல்றான்ல, எடுத்து குடுறி.
சரி,
ஏலே, கடுதாசி கொடுக்கறது உனக்கு பாட்டு என்ன வேண்டியிருக்கு? பாட்டு
ரோட்ல கிழங்கு விற்கிறவெல்லாம் பாடிட்டு போறா, தவால் கொடுக்கற நான் பாடக்கூடாது ஐயா.
என்ன சத்தம்?
ஐயா பெருசு காது கேட்காத, அதனால தான் சவுண்ட் விட்டேன்.
சரி சரி படி.
ஐயா லெட்டர் கொடுக்கறதுக்கு தான் கவர்மெண்ட்ல சம்பளம் தர்றாங்க, படிச்சு சொல்றதுக்கு இல்லைங்க. ஆமா,
தம்பியா தான் இருக்கான், பிரிச்சு படி.
மேட்ரு ஓபன் ஆனா நம்ம பெண்டை நிமித்துருவானுங்க, நழுவிடுவோம். ஆ உள்ள ஐயா.
லெட்டர் படிக்க சொன்னா கம்முன்னு நிக்கிறியே.
தாத்தா, எவனோ ஒருத்தன் எனக்கு லவ் லெட்டர் எழுதிருக்கான்.
சொல்லு.
ஏன் வீட்டுக்குள்ளே வந்து உன் புத்தியை காமிச்சிட்டியா? இப்ப ஏன் புத்தியை காட்டுறதுக்குள்ள மறுவாதையா சொல்லு, யார் இந்த வேலையை செஞ்சது?
டே பேராண்டி, இவனை இந்த ரூட்ல வச்சு கேட்டா சொல்ல மாட்டான். இவனை வேற ரூட்ல வச்சுதான் கேட்கணும்.
வேற ரூட்னா எந்த ரூட்டுங்க? மெட்ராஸுக்கு போற ட்ரங்க் ரூட்டுங்களா? ஐயோ அம்மா, ஐயோ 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 அம்மா, ஐயோ ஐயோ, நிறுத்தியா? அடிக்கணும் ஆசைன்னு ஒரு சின்ன குச்சியில அடிக்கா. என்னைய மரத்தை புடிக்கிட்டு வந்து அடிக்கிற?
அடியே இங்க பாருடி, என்னடி கேட்ட? ட்ரங்க் ரூட்டா? இதுதான் டி ட்ரங்க் ரூட்டு.
பெருசு, நீ என்ன மெண்டலா? என்ன அடியா அடியான்னு பொம்பளை கூப்பிடுற மாதிரி கூப்பிடுற? நான் ஆம்பளையா?
பேராண்டி வால்யூம் கூடுது.
ஓ, பேர ஆண்டி ஆப்பா.
ரோட்ல என்ன ரெண்டு
ஐயோ அம்மா, நிறுத்தியா? தபால் கொடுக்க வந்தவனே இப்படி அடிக்கிறீங்களே, கேட்க ஆள் இல்லையா?
ஏன் இல்லை, நான் இருக்கிறேனப்பா.
அப்பான்னு சொல்லாதடா, தப்பா போறங்க, டப்பா டான்ஸ் ஆடுதுடா.
ஏங்க நான் சாப்பிட்டுங்க.
அவங்கிட்ட சொல்லு.
ஐயோ அம்மா, ஐயோ ஐயோ ஐயா.
அப்படிதான் போடுங்க, நல்லா போடுங்க.
அம்மா தாய் குலமே, என்னம்மா சௌரியமா உட்கார்ந்து டிவியில கிரிக்கெட் மேட்ச் பார்த்த மாதிரி பாக்குறீங்க? நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிறா, கொஞ்சம் ரெக்கமெண்டேஷன் பண்ணுமா? அம்மா கட்டியும் வாங்குறாமா.
இங்க பார், என்ன என்ன சும்ப பையன் நினைச்சியா? இந்த கடுதாசி யார் எழுதுனான்னு உனக்கு நல்லா தெரியும்.
இது என்னது ரஜினிகாந்த் மாதிரி ஸ்டைலா கட்டையை சுத்தி எல்லாம் அடிக்கிற?
மரியாதையா சொல்லிடு, உப்பு கண்ணம் போட்டுருவேன்.
ஓ அது வேறயா?
என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? தோலை உரிங்க உரிங்க.
என்னடா சொறீங்க சொறீங்க சொறீரண்டா. ஐயா, நானே உள்ளதை உள்ளபடி மறைக்காம சொல்லிடுறேங்க. இந்த கடிதாசை வேற யாரும் எழுதி கொடுக்கலீங்க. இந்த பக்கத்துல ஒரு பண்ணி பம்பிட்டு நிக்குதுங்களே, அந்த பண்ணி தாங்க எழுதி கொடுத்துச்சு.
ஐயா, நான் உண்மையை தாங்க சொல்ல வந்தேன், அதுக்குள்ள இவர் சொல்லிட்டாரு. நான் இந்த பூங்குடிக்கு லெட்டர் கொடுக்கல, இது என் தங்கச்சி மாதிரி.
எப்படி?
தங்கச்சி பால்கார பரமசிவம் இல்ல, அவன் மக பூங்குடிக்கு எழுதுனேன், இவர் தெரியாம உங்கள்ட்ட வந்து கொடுத்துட்டாரு.
ஐயோ,
கொஞ்சம் ரெடி. ஏ பால் பரமசிவம்,
ஓ இனி அவன் வேற வந்து தட்ட போறானா? கிழிஞ்சமுடா.
வாடி போலாம்.
உன் மக பூங்கொடிக்கு இவன் காதல் கடுதாசி போட்டானா என்னன்னு கவனி.
வா, நம்ம தங்கச்சிக்கு காதல் கருத்தா செய்திருக்காங்களா? கூடாது.
அடி இல்லடா அவுத்துடு. என்னடா நெஞ்சில கை வச்சு அமுக்கிட்டு இருக்கிற? தாங்க மாட்டேன்டா. டேய்
டேய், இனிமேல என்னால பொறுமையா இருக்க முடியாது. வாடா போலாம்.
வேணா, உனக்கு பூங்கொடி வேணுமா இல்ல உன் மாமா வேணுமா? நீ முடிவு பண்ணிக்க.
ஐயோ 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 ஐயோ.
இனிமே இந்த மாதிரி வேலை செஞ்ச கொட்டால உருகி மாலை போட்டுருவேன். உனக்கும் தான். இனிமே இந்த மாதிரி வேலை பண்ண மூஞ்சே இல்லாம பண்ணிடுவேன் ராஸ்கல்.
இப்ப மட்டும் இருக்கிற மாதிரியா பண்ணிருக்க?
டேய் வாடா.
டேய் ஏன்டா காது கட்ட கத்துற?
வலிக்குதே.
எனக்கு மட்டும் வலிக்கிறியா? சைலண்டா கத்துறா. அம்மா
மாமா என்னாச்சு?
அதான் மரத்துக்கு பின்னாடி இருந்து பாத்துட்டு இருந்தியே, அதுக்கப்புறம் வந்து என்னாச்சுன்னு கேட்டா என்ன கிண்டலாடா?
நான் அப்பவே அவங்கள வந்து பின்னிடலாம் தான் இருந்தேன். இவனா வந்து குறுக்கால போய் தடுத்துட்டான்.
ஏன் இப்ப என்ன பூனையா? இவன் குறுக்கால வந்தா நீ வரமாட்டியா? சகலமா தான் வருவியா?
சரி சரி வாங்க போலாம்.
எப்படா வர்றது? மரத்தை புடிங்கிட்டு வர்றதா? அவுத்து விடுறா.
எத கயிறியா?
ஏப்பா அவ கோபுற இரு, முன்னாடி போய்க்கிறேன்.
ஆமா.